திருவாசக தியான பீடம், திருவாசக ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், இது ரெண்டுத்தின் சார்பாகவும், அதாவது திருவாசக ஃபவுண்டேஷன் என்கிற அந்த நம்முடைய நிகழ்வின் மூலமாக பல்வேறு விதமான நிகழ்வுகளை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக திருவாசக ஜோதிட நிலையம் என்கிற அந்த ஒரு ஆராய்ச்சி நிலையத்தில் நாம் ஜோதிடம், ஜாதகம் மற்றும் பல்வேறு விதமான பலன்கள் மற்றும் பிரார்த்தனை பரிகாரங்களை தொடர்ந்து செய்து வருகிறோம். அதாவது இதை நீங்கள் செய்யணும் அப்படின்னா உங்களுடைய பிறந்த தேதி, இப்போ நம்மகிட்ட வந்து நம்ம திருவாசக ஆராய்ச்சி மற்றும் ஜோதிட நிலையம் இங்கே வந்து நீங்கள் வந்து வரன் பார்க்கணும் அப்படின்னா, இல்லை நீங்கள் உங்களுடைய ஜாதகத்துக்கு பலன்கள் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது முழுக்க முழுக்க இது மட்டும்தான். ஒன்று வந்து நீங்கள் முதல்ல உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், வருடம், இது மிக முக்கியமான பிறந்த தேதி, நேரம், வருடம் ஒன்று. ரெண்டாவது உங்களுக்கு பிடிச்ச நிறம் மற்றும் உங்களுக்கு பிடிச்ச அதாவது தெய்வம், குலதெய்வம் கிடையாது, உங்களுக்கு பிடிச்ச தெய்வம், பிடிச்ச நிறம், பிறந்த தேதி, அதுக்கப்புறம் ஜாதகம் வந்ததுன்னா ஜாதகத்தை கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன கேள்வி கேட்கணுமோ அந்த கேள்வியெல்லாம் அதிலே வந்து நீங்கள் சொல்லலாம். அடுத்ததாக வந்து உங்களுக்கு வந்து 1லேருந்து 658 அதுக்குள்ளே ஒரு நம்பர் வந்து நீங்கள் சொல்லணும். அந்த நம்பரையும் சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு அனுப்புனீங்க அப்படின்னு சொன்னால், இல்லை ஃபோன் பண்ணி நீங்கள் தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு உங்கள் பேரை சொல்லி சொன்னாலும் உங்களுக்கு வந்து நாங்கள் உங்களுடைய ஜாதகத்துக்கான பலன்களை முழுமையாக உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன பண்ணால் சரியாகும் அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம கம்ப்ளீட்டாக வந்து சொல்லி அதுக்கான எல்லா விதமான பலன்களையும் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். இது நம்ம முக்கியமாக யார் யாருக்கெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா, குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு, படிக்கக்கூடிய மாணவர்கள், சரியாக கல்வியில் வந்து ஆர்வம் இல்லாத மாணவர்களுக்கு, இது பள்ளிக்கூடத்துக்காகவும் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். ஸ்கூல் டோட்டலாக ப்ரைவேட் ஸ்கூலுக்காகவும் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். தனிப்பட்ட முறையில் மாணவ மாணவிகளுக்காகவும் நம்ம அவங்க வீட்லேயும் போய் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொழில் வந்து இன்னும் நல்லா வெற்றி அடையணும், நல்லா வியாபாரம் பெருகணும் அப்படின்றதுக்காக செய்கிறோம். மன கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் நீங்குவதற்காக செய்கிறோம். நினச்சதை நிறைவேறணும் அப்படின்றதுக்காக செய்கிறோம். குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக செய்கிறோம். இப்படி நம்ம நிறைய விஷயங்கள் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கோம். பிரிந்த உறவுகள் வந்து மகிழ்ச்சியாக சேர்றதுக்கு சொல்கிறோம். நான் ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்றது மாதிரி இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு வரோம். இதுதான் நம்முடைய திருவாசக ஜோதிட மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் நம்ம இது பற்றிய பல்வேறு விதமான பலன்களை நம்ம சொல்லிகிட்ருக்கோம். இப்போ இந்த பலன்கள் எல்லாம் நீங்கள் தெரியணும்னா முதல்ல உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், வருடம், அப்புறம் வந்து உங்களுடைய ஜாதகம், உங்களுக்கு பிடித்த நிறம், உங்களுக்கு பிடித்த கடவுள், 1லிருந்து 658க்குள்ள ஒரு நம்பர். பிறகு நீங்கள் எங்ககிட்ட என்னென்ன கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கேள்விகள் எல்லாம் எத்தனை கேள்விகளாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் தொலைபேசி மூலமாகவும் தொடர்பு கொண்டு கேட்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் தனிப்பட்ட முறையிலையும் கேட்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் எவ்வளோ கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 658 அப்படின்ற ஒரு கட்டணத்தை நாங்கள் நிர்ணயிச்சிருக்கோம். 658 ரூபாய் நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஜிபேவோ இல்லை அக்கௌண்ட்லேயோ நீங்கள் போட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான பலன்கள் அடுத்த ஒரு நாட்கள் நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும். அந்த ஒரு நாளுக்குள்ளே உங்களுக்கான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து நம்ம திருவாசக ஜோதிட திருவாசக ஆராய்ச்சி மையத்தில் நம்ம தொடர்ந்து செஞ்சிட்ருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது இப்படி பலன்கள் வேணும்னாலும் அல்லது உங்களுடைய நண்பர்களுக்கு வேணும்னாலும் யாருக்காக இருந்தாலும் நம்முடைய திருவாசக ஜோதிட மையத்தை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான பிரார்த்தனை மற்றும் பரிகாரங்கள் எல்லாமே நாங்கள் சொல்லிக் கொடுக்கப்படும். அது என்ன 1லிருந்து 658க்குள்ளே அப்படின்னா திருவாசகத்தினுடைய மொத்த பாடல்களுடைய எண்ணிக்கை 658. அந்த திருவாசகத்தினுடைய முறைப்படி 12 திருமுறைகளினுடைய வேத திருமுறைகளின்படி நாம் வந்து பலன்கள் சொல்கிறதால நம்ம முழுக்க முழுக்க அந்த திருவாசகத்தினுடைய 658 என்கிற அந்த எண்ணுக்கு அந்த எண்ணை வச்சு நாம் மற்ற எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்கிறோம். அதனால் வந்து இதற்கான பலனாக உங்களுக்கு 658 ரூபாய் வந்து நம்ம இது பண்ணுறோம். இது வந்து பலன்கள் சொல்கிறதுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு கல்லூரி நிறுவனத்துக்காகவோ ஒரு கல்வி நிறுவனத்துக்காகவோ அல்லது வேறு ஏதாவது வந்து பூஜைகள், பரிகாரங்கள் மற்றும் பிரார்த்தனைகள் உங்களுக்கு நாங்கள் சொல்லணும்னா அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் தனியாக அதுக்கும் வந்து சார்ஜஸ் உண்டு. தொடர்ந்து நம்முடைய திருவாசக அதாவது தமிழ் வேத மற்றும் 12 திருமுறைகளின் மூலமாக திருவாசக பிரார்த்தனை மற்றும் பரிகார மையத்தின் மூலமாக திருவாசக கற்ற ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் பல அரிய தகவல்களை தொடர்ந்து உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கிறேன். திருவாசகம் 365 என்கிற யூடியூப் சேனலை தொடருங்கள், தொடர்ந்து பார்த்து கொண்டே இருங்கள். உங்களுக்கான பல்வேறு பரிகார பலன்களை தொடர்ந்து சொல்லி வருகிறேன். திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.